Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் அத்வைத பக்தர்களுக்கு அழிவே இல்லை. ஞாபகம் வரும்போதே அந்த மகா பிரளய நீராஜனம் வருகிற ஸ்லோகத்தில் ஒரு விஷயம் சொல்லிவிடுகிறேன். அந்த ஸ்லோகத்தில் துவாம் அகம், நீயே நான் என்று அம்பாளை அத்வைதமாக உபாசிக்கிறவர்களுக்கு மகா பிரளயாக்னி கற்பூர ஆராத்தி காட்டுகிறதென்று சொல்வதற்கு அர்த்தம் அப்போதும் அவர்கள் அழியவில்லை என்பதே. ஆனால் முன்னாடி ஒரு ஸ்லோகத்தில், ஸ்லோகம் 26, மகா சம்ஹார காலத்தில் அப்போதும் அவளோடு விகாரம் பண்ணிக்கொண்டிருக்கும் விளையாடி கொண்டிருக்கும் பரமேஸ்வரன் ஒருவன் தவிர சகலரும் சகலமும் பிரம்ம விஷ்ணுக்கள் உள்பட இல்லாமல் போய்விடுவதாக சொல்லி இருக்கிறார். பின்னே எப்படி இந்த துவாம் அகம் உபாசகர்களும் அழியாமல் தப்பினதாக சொல்லலாம்? சொல்லலாம் தான். அவர்கள் அம்பாளுக்கு வேறாக இருந்தால் அழிய வேண்டியவர்கள்தான். ஆனால் அவர்களோ சகுணமான அம்பாளோடு அத்வைதமாக ஐக்கியமாயிருப்பவர்கள் அல்லவா? சகுணந்தான், நிர்குணம் இல்லை. நிர்குணத்திற்கு ஏது நீராஜனோபசாரம்? ஸ்வதேகோத்பூதாபிர் கிருணிபிர் அனிமாத்யாபிர் அபிதோ என்று இங்கே அம்பாளை பற்றி வருவதால் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் அவளுடைய சரீரத்திலிருந்தே ரட்சுமிகளாக உத்பவித்து அவளை சூழ்ந்திருக்கும்படியான சகுண ஸ்திதியில்தான் இருக்கிறாள் என்று நிச்சயப்படுகிறது. பவானி துவம் தாசன் மாதிரி இந்த சகுண அம்பாளோடு நிஜசாயுஜ்யம் பெற்றவர்களாகத்தான் இங்கே சொல்லப்படும் துவாம் அகங்காரர்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும். சகுணமோ நிர்குணமோ எப்படியானாலும் அவளோடு வேறாயில்லாமல் ஒன்றி போனவர்கள். ஆனாலும் அவளுக்கு வேறாக அவர்கள் என்று குறிப்பிட்டு மகா பிரளயாக்னியினால் அவர்கள் தீபாராதனை பெறுகிறார்கள் என்று சொல்லி இருக்கிறதே என்றால் அதற்கு காரணம் அவளுடைய இந்த பிரளய நாடக லீலையை தாங்களே பண்ணுவதாக அவர்களுக்கு அத்வைத பாவனை இருக்குமானாலும் அதோடேயே ஒரு மாதிரி கோத்து கொண்டு இந்த அம்மா இப்படி ஒரு சக்தியோடு இப்படி ஒரு லீலை செய்கிறாளே என்ற பக்தியின் ரசிப்பும் ஆனந்தமும் இருந்து கொண்டேதான் இருக்கும். பிரபஞ்ச சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார சக்தி வாஸ்தவத்தில் எந்த ஜீவாத்மாவுக்கும் வரவே முடியாது. அதாவது சகுண பிரம்மத்தோடு பூர்ணமான அத்வைதம் பெற்று பூரண ஐஸ்வர்யம் பெறுவது நடக்காத காரியம். ஆனாலும் ரொம்ப உச்சி நிலையில் பக்தருக்கு சகுண பிரம்மம் பண்ணுவதெல்லாம் தானே பண்ணுகிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஆழமாகவே அந்த உணர்ச்சி இருக்கும். ஆனாலும் அசலே அப்படி ஆக முடியாது. இந்த குறைக்கு நிவிருத்தியாக இதை இற்று நிரப்புவதாக அவன் பண்ணுவதை பக்தியோடு பார்த்து ஆனந்திப்பதாக இருக்கும்.
சகுனமாக உள்ள நிலையில் பரமாத்மா தரும் சிகர அனுபவம் இதுவே. சரியாகச் சொன்னால் இப்படி ஒரு சிகர அனுபவத்தை யாரோ கோடானு கோடியில் ஒருத்தருக்கு கொடுப்பதற்காகத்தான் பரமாத்மா சகுனமாகவே இருக்கிறதோ என்னவோ. இப்படி துவைதாத்வதமாக அம்பாளோடு இருப்பவர்களை பிரளய விளையாட்டை பார்ப்பதற்காகவே தான் துவைதமாக அவள் வைத்திருக்கிறாள். அப்படி சொன்னால் அந்த விளையாட்டுக்குள் அவர்கள் மாட்டிக்கொள்ளவில்லை என்றுதானே அர்த்தம். பிரபஞ்ச நாடகத்துக்குள்ளேயே நடிப்பவர்களாக மாட்டிக்கொண்டவர்கள்தான் அதில் பிரளய சீன் வரும்போது அதிலும் மாட்டிக்கொண்டு அழிந்து போவார்கள். நடிப்பவர்களாக இருக்கிற நிலைக்கு ராஜினாமா கொடுத்துவிட்டு நாடகம் பார்க்கிறவர்களாக வெளியில் உட்கார்ந்து கொண்டிருப்பவர்கள் நாடக சீனில் நடப்பதற்கு எப்படி ஆளாவார்கள்? ஆனபடியால் சகுன அம்பாளோடு ஒரு தினுசில் அத்வைத பாவம் பெற்றவர்கள் என்ற முறையிலும் சரி, துவைதமாக அவளுடைய நாடகத்தை பார்ப்பவர்கள் பார்க்க மட்டுமே செய்கிறவர்கள், நடிக்கிறவர்கள் இல்லை என்ற முறையிலும் சரி, அந்த துவாம் அகம் காரர்கள் பிரபஞ்ச நடப்புகளுக்கு அப்பாற்பட்டவர்கள். சிவன் ஒருத்தனே மிஞ்சுவான் என்று சொல்லும் ஸ்லோகத்தில் பிரபஞ்சத்தில் மாட்டிக்கொண்ட அத்தனை பேரும் அழிந்து போகும்போதும் அவன் மாத்திரமே தப்புகிறான் என்ற அர்த்தத்தில்தான் சொல்லி இருக்கிறார். ஆகையால் அங்கே அப்படி சொல்லிவிட்டு இங்கே அப்படி மாட்டிக்கொள்ளாத துவாம் அகம் காரர்கள் பிரளயாக்னியையே நீராஜனமாக பெறுகிறார்கள் என்பதில் முரண்பாடு எதுவும் இல்லை. சிவன் என்று நாம் பொதுப்பேரில் சொல்கிறவன் காமேஸ்வர சிவனாகவும் சிவம் என்ற நிர்குண தத்துவமாகவும் இருக்கும்போதுதான் பிரபஞ்சத்தில் மாட்டிக்கொள்ளவில்லை. ஆனால் ருத்ரன் என்றும் மகேஸ்வரன் என்றும் சதாசிவன் என்றும் பிரபஞ்ச காரியங்களில் மூன்றை நிர்வகிக்கும் போது அவனும் அதில் மாட்டிக்கொண்டவன்தான். பிரளயத்தில் பிரபஞ்சம் அழிகிற போது ருத்ரன் அதை அழிப்பவனாக வெளியிலே இருந்தாலும் அந்த அழிவின் முடிவில் அவனும் அழிய வேண்டியதுதான். இல்லாவிட்டால் பிரபஞ்சம் போனவிட்டும் சம்ஹார மூர்த்தி என்று ஒருத்தன் ஒரு காரியமும் இல்லாமல் இருப்பதாக அல்லவாகும். ஒரு ஆபீஸை எடுத்துவிட்டால் அந்த ஆபீஸில் உள்ள அதிகாரிகளும் போக வேண்டியதுதானே. பிரபஞ்சமே போய்விடும்போது அதிலே பஞ்ச கிருத்தயம் செய்யவே ஏற்பட்ட அதிகாரிகளும் போய்விட வேண்டியதுதான். சிருஷ்டிக்கவோ பரிபாலிக்கவோ சம்ஹரிக்கவோ மாயையில் பிடித்து போடவோ பிடித்து போட்டதிலிருந்து விடுவிக்கவோ ஜீவர்கள் யாருமே இல்லாத போது பிரம்மாவிலிருந்து சதாசிவன் வரையிலான மூர்த்திகளும் இருக்க வேண்டியதில்லை. அப்படித்தான் நடக்கிறது. அம்பாளின் சௌமாங்கல்யத்தை உத்தேசித்து அவளுடன் அபின்னமாயிருக்கும் காமேஸ்வரனும் அவளுக்கு ஆதாரபூதமாக இருக்கும் நிர்குண சிவமும் தான் அப்போதும் இருப்பது. சிவத்தின் நித்திய சத்தியத்தை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அது ஒருபோதும் இல்லாமல் இருக்க முடியாது. அதை விட்டால் பரபிரம்ம சக்தியின் பதியாக ஒப்புக்கோசரம் பதியாக உள்ள காமேஸ்வர சிவனொருத்தன்தான் மகா பிரளயத்திலும் மிஞ்சுவது. இவளுடைய விளையாட்டில் இவளோடு சேர்ந்து விளையாடவே அவன் ஏற்பட்டதால் தான் விஹரதி சதி துவத் பதிரசௌ, சதிதேவியே உன்னுடைய இந்த பதி விளையாடுகிறார் என்று 26வது ஸ்லோகத்தில் சொல்லி இருக்கிறார். பரபிரம்ம சிவத்தையே அவளுக்கு பதியாக நினைத்தும் பின்னாடி பரபிரம்ம மகிஷி என்று அவளை ஆச்சாரியால் சொல்லியிருப்பது பிரசித்தம். ஆனால் கூட சேர்ந்து விளையாடுவதென்பது நிர்குணத்திற்கு பொருந்தாததாகையால் இங்கே காமேஸ்வர சிவன் என்று அர்த்தம் பண்ணியது. துவாம் அகம் காரர்களை சொல்லும் ஸ்லோகத்தில் அவர்கள் அந்த சிவனுடைய ஐஸ்வர்யத்தையும் திருணமாத்திரமாக நினைப்பவர்கள் என்று ஒரே உசத்தியாக உசத்தி வைத்து சுவாமியை ஒரே இறக்காக இறக்கி சொல்லியிருக்கிறார். திரிநயன சம்ருத்திம் திருநயத என்ற அழகான சப்தாலங்காரத்தோடு முக்கண்ணனின் ஐஸ்வர்யமே திரிநயன சம்ருத்தி, அதை புல்லளவாக நினைக்கிறார்களாம். திருநயத ஏன் இப்படி சொன்னார் என்றால், அவனுக்கு ஈஸ்வரன் என்று பெத்த பேர் இருந்தாலும் சொந்தத்தில் ஐஸ்வர்யம் ஏது? பராசக்தியாக சாவரின் ராணியாக உள்ள அவள்தானே அவனை ஈஸ்வரனாக வைத்திருப்பதே. அவள் கொடுத்த ஐஸ்வர்யத்தை பைஹர் லீவ் அவளுடைய தயவில் கட்டி ஆளுகிறவன்தான் அவன். ஆனால் நீயே நான் என்று உபாசனை பண்ணி அப்படியே அவள் ஆக்கி கொண்டவர்களோ அவளுடையதேயான அந்த ஐஸ்வர்யத்தை சக்தியை அவளோடு ஒன்றுபட்ட தங்களுடையதாகவே கண்டு கொள்கிறார்கள். இந்த காம்பீரியத்திற்கு முன்னாடி ஈஸ்வரன் பெறுகிறது ஒன்றுமே இல்லை. அவனுக்கு அவள் பூரண ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கவும் இல்லை. இன்னும் வேறே பல அதிகாரிகளுக்கும் அதில் பங்கு போட்டு கொடுத்திருக்கிறாள். அவளோடு ஏகி பாவம் பெற்ற துவாம் அகம் காரர்களே அவளுடைய பூரண ஐஸ்வர்யத்தையும் தங்களுடையதாக அனுபவிப்பவர்கள். அதனால்தான் திரிநயன சம்ருத்தி திருநயத என்றார். அத்வைதமான பக்தி உபாசனையை பெருமைப்படுத்துவதற்காக இப்படி உசத்தி சொன்னது. அப்படியே யதார்த்தம் என்று நினைத்துவிடக்கூடாது. அம்பாள் ஈஸ்வரன் வேறே வேறே இல்லவே இல்லை. அவளுடையதெல்லாம் அவருடையதுதான். அவளே அவருடைய ஐஸ்வர்யம்தான். ஐஸ்வர்யம் இந்து மௌளே என்று மூகர் பாடியிருக்கிறார். துவாம் அகம் நீ நான் என்று உபாசிக்கிறவர்களின் காம்பீரியத்தை சொன்னேன். ஆனால் நான் நீ என்று சொல்லாமல் நீ நான் என்று அவர்கள் சொல்வதிலேயே வினயமும் இருக்கிறது. மகா வாக்கியங்களில் ஒன்று நான் பிரம்மமாய் இருக்கிறேன் என்கிறது. இன்னொன்று இந்த ஆத்மா, அதாவது ஜீவாத்மாவாக தெரிவது பிரம்மமே என்கிறது. இங்கே சொன்ன நீ நான் உம் அந்த மகா வாக்கியங்களும் தாத்பரியத்தில் ஒன்றேதான் என்றாலும் சரியாக புரிந்து கொள்ள முடியாதவர்கள் அங்கே மகா வாக்கியங்களில் சொல்லமைப்பை மட்டும் பார்த்தால் பிரம்மந்தான் ஜீவனாய் இருப்பது என்று புரிந்து கொள்ளாமல் ஜீவ பாவத்தில் இருப்பவன்தான் பிரம்மம் என்று தன்னையே சொல்லிக்கொண்டு இருக்கிறான் என்று தப்பர்த்தம் பண்ணிக்கொள்ள இடமிருக்கிறது. குருமுகமாக வரும் மகா வாக்கியத்தில்தான் இந்த குளறுபடிக்கு இடமில்லாமல் அது பிரம்மம் நீயாயிருக்கிறாய் என்று தெளிவாக வருகிறது. இங்கேயும் துவாம் அகம் என்பதில் அதே போல நீதான் நானானது என்று துவனிக்கிறது. நீ இல்லாமல் நான் என்று ஒன்றுமில்லை என்ற வினயம் அதில் இருக்கிறது. வாசகத்திலேயே சத்தியம் ஸ்பஷ்டமாக தெரிவதோடு வினயமும் இருக்கிறது. அதே சமயத்தில் அம்பாளின் ஐஸ்வர்யத்தில் பூர்ண பாத்தியதை அனுபவிக்கிற காம்பீரியமும் அதை வைத்துத்தான் உபாசக லோகத்தை உற்சாகப்படுத்துவதற்காக ஆச்சாரியால் ஈஸ்வரனுடைய ஐஸ்வர்யமும் இவனுக்கு திருணமாத்திரம் என்று கூட்டி சொன்னது. ஏகி பாவம் பெற்ற ஜீவன் அம்பாளோடு எப்போதும் அபின்னமாயிருக்கும் சுவாமி இரண்டு பேருக்கும் அழிவே இல்லை என்பதுதான் மொத்தத்தில் விஷயம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம். இதுபோல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.